Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Mustafizur Rahman இஷ்யூ, அவர் என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். அவரை வர வேணான்ட்டாங்க KKR. அவரை பட்ஜெட்டில் 9 கோடி 20 லட்சத்துக்கு எடுத்தாங்க. பேஸ் ப்ரைஸ் 2 க்ரோருங்க. பிட்டிங் மாதிரியே போச்சு. CSK, Delhi Capitals and KKR. Eventually KKR 9.2 crore. Very good player. அவரோட பர்ஃபார்மன்ஸு, அவரோட ஃபார்ம், அதை பற்றி சந்தேகமே இல்லை. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், எப்போதுமே வல்னரபிள் பேட்ஸ்மேன்லாம் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். T20யில் மட்டுமே 403 விக்கெட் எடுத்திருக்காரு Mustafizur Rahman, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃப்ரான்ச்சைஸிலலாம் சேர்த்து. எக்கனாமி ரேட்டாக 7.43, death over specialist and 158 international T20 விக்கெட்டை எடுத்திருக்காரு. Proven match winner, any day you can turn the match, right? இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்துருவோம். அண்ட் டிப்ளமேட்டிக் டென்ஷன் ஒன்று ஓடிட்டு இருக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, Mustafizur Rahman நீங்கள் விளையாடக்கூடாது அப்படின்னு நிறைய டாக்கு போயிட்டு இருந்தது. அப்புறமா KKR instruct பண்ணியிருக்காங்க, Mustafizur Rahman ஐ ரிலீஸ் பண்ணிட்டுங்க, அவருக்கு பதில் வேறு பிளேயர் எடுத்துக்கலாம் நீங்கன்ட்டுன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் மொமெண்ட்டில் இந்த மாதிரி ஆகும்போது டீம் காம்போசிஷனை பாதிக்கும். இப்போ இவங்ககிட்ட இருக்க 7 ஓவர்சீஸ் சொல்கிறேன் பாருங்க. Cameron Green, Pathirana, Sunil Narine, Rachin Ravindra, Finn Allen, Tim Seifert and Rovman Powell plus Mustafizur Rahman. இப்போ அவர் வரக்கூடாதுன்ட்டாங்க. இப்போதைக்கு KKRல கார்த்திக் தியாகி, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, உம்ரான் மலிக், வைபவ் பேஸ் பாலர்ஸ்லாம் இருக்காங்க. பட் ஓவர்சீஸ் ஸ்லாட்டில் Mustafizur Rahman, அது போக போக பார்ப்போம் அவங்க. அது மட்டும் இல்லை, இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஐபிஎல் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருங்க, எதிர்பார்த்ததா இது பேக்லாஷ் நிறையா வரும் அப்படின்னு எல்லா இடத்துல இருந்துன்னு. இப்போ பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியா நடத்துகிற T20 world கப்பில் நாங்கள் இந்தியாவில் மேட்சஸ் விளையாட மாட்டோம், எங்கள் மேட்சஸை ஷிஃப்ட் பண்ணி இந்தியாவிலேருந்து அப்படின்னு ஐசிசிக்கு லெட்டர் வர போட்டாங்களாம். ஏன்னா பங்களாதேஷ் வந்து இந்தியாவில் February 7 west Indies கூடயும், February 9 Italy கூட, February 14 England, February 17 Nepal, மொத்தம் 4 மேட்சஸ் குரூப் மேட்ச் விளையாடணும் இந்தியாவில். அவங்க மேட்சஸ் எல்லாமே கல்கட்டா அண்ட் மும்பையில் தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க. இப்போ அவங்க சொல்கிற டீம் வந்து இந்தியாவுக்கு வரமாட்டாங்க ப்ளே பண்ண, மேட்சை ஷிஃப்ட் பண்ணுன்னு. இந்த மேட்சை ஷிஃப்ட் பண்ணுறது ஒன்றும் புதுசு இல்லை. நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ் எல்லாமே நம்ம துபாயில் தானே விளையாடுவோம். ஸோ இந்த டோர்னமெண்ட்லேயே கூட இந்தியா பாகிஸ்தான் ஒரே குரூப், அந்த மேட்ச் ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது இப்போது. India versus Pakistan T20 world cup சொல்கிறேன். ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இவங்க மேட்ச் எங்கே ஷிஃப்ட் பண்ணுவாங்க, அதுக்கு ஒத்துப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் போக போக பார்ப்போம். சப்போஸ் இவங்க மேட்ச் ஷிஃப்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், துபாயோ ஸ்ரீலங்காவோ வேறவர் எங்கே போனாலும் திருப்பி இவங்க செமிஃபைனலில் எங்கே நாக் அவுட்டில் வந்தாங்கன்னா திருப்பி அந்த டீமை விளையாட மாட்டேம்பாங்க பங்களாதேஷ். ஆக்சுவலி பாகிஸ்தான் விளையாடல, இப்போ பங்களாதேஷ் விளையாடினா இந்த சாம் ஆஃப் வேர்ல்ட் கப் இங்கே தான் இருக்கும். பிளேயர்ஸுக்காகட்டும், ஸ்பெக்டேட்டர்ஸ் ஆகட்டும், மேட்ச் ரிசல்ட் ஆகட்டும், வேறு விதமான பிச்சில் விளையாடுவீங்க. யூஎஸ்ஏல T20 நம்ம குரூப் மேட்ச்சில் யூஎஸ்ஏல விளையாடணும் போன 2 வருஷம் முன்னாடி இதே வேர்ல்ட் கப்பு. அது எல்லாமே யூஎஸ் எல்லாமே drop in pitch. Drop in பிச்சுனா என்னன்னு கேட்கணும், குழி நோண்டி புதைப்பாங்க அந்த பிச்சை.
அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இதே சேனலுக்கு தேடி பாருங்கள். அந்த ட்ராப் இன் பிச்சில் பாருங்கள், 130 எல்லாமே ஹையஸ்ட் ஸ்கோரு. ஆனால் அந்த சைடு வெஸ்ட் இண்டீஸ் விளாண்டதெல்லாம் பேட்டிங் பிச்சு. ஸோ இங்கேருந்து அங்கே போகும்போது அடாப்ட் பண்ணுறது கஷ்டம். கோலி ரோஹித்லாம் அடாப்ட் பண்ணதுனால தான் நம்ம ஜெயித்தோம். ஸோ இப்போ அதே மாதிரி ஏன்னா சில இடத்துல டியூ இருக்கும், சில இடத்துல டியூ இருக்காது, அதெல்லாம் இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கே T20 world கப்பா. அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் செப்டம்பரில் இந்தியா பங்களாதேஷுக்கு போக வேண்டியிருக்கு. ஆமாம், 3 one day 3 T20 and tour of Bangladesh. இதுவே போன வருஷம் நடக்க வேண்டியது, போஸ்ட்போன் பண்ணால் இந்த வருஷம் நடக்கணும். அது என்ன ஆக போகுது தெரியல. So many matches are getting disturb. இதான் நிறைய பேர் கேட்டீங்க, டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டேன். அவரோட ரெக்கார்டு என்ன, இப்போ அவர் இல்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். யாரை ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுக்கலாம்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஓவர்சீஸ் ஃபாஸ்ட் பவுலர் அண்ட் இந்த ஓவரால் கருத்தை பற்றி சொல்லுங்கள். பாப்போம் போ என்ன ஆகுதுன்னு. ரைட், நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் தான் பார்க்க மாட்டீங்க கிரிக்கெட்டை பற்றி, போய் டக்குன்னு பார்த்துங்க. பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.